நான் சொல்றேன், எங்க அப்பா ரோமன் கத்தோலிக்க குடும்பம், எங்க அம்மா சிஎஸ்ஐ பேக்ரவுண்ட். ஆனா இந்த வேதத்தை வாசித்து வேத சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து ரட்சிக்கப்பட்டு மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று அதுக்கு பிறகுதான் எங்களை பெற்றெடுத்தார்கள். அப்போ பைபிள்ல மனம் திரும்பணும், ஞானஸ்நானம் எடுக்கணும். ஞானஸ்நானம் என்றால் தெளிப்பு ஞானஸ்நானம் வேதத்துல இல்லை. நான் எல்லா இடத்துலையும் சொல்றேன், ஏன்னா இது பைபிள் சத்தியம். ஆமென். ஞானஸ்நானம்ன்றது சடங்கு அல்ல, சர்ச்சில் மெம்பராக்குற ஒரு சடங்கு அல்ல. மனம் திரும்புதலுக்கென்று, பாவ மன்னிப்பிற்கென்று, பழைய பாவ மனிதனை நான் புதைத்து கிறிஸ்துவை தரித்து கொண்டு இனிமேல் வாழ்வது இயேசுவுக்காகன்னு ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்ணுவதுதான் ஞானஸ்நானம். அத பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தினாலே அதை பெற்றுக்கொள்ளணும். இல்லையா, ஒரே ஞானஸ்நானம் குழந்தையிலே கொடுத்துட்டாங்க, தெளிப்பு கொடுத்துட்டாங்க, இனிமேல் எடுக்க முடியாதுன்னா நீ பரலோகம் வர முடியாது. ஏன்னா இந்த உலகத்துல நம்முடைய சொந்த தேசத்தின் ஜனங்கள் அவங்க நம்பி இருக்கிற அந்த நம்பிக்கை, அவங்க மார்க்க போதனைகள், அவங்க சொல்ற கட்டளைகள் அல்ல காரியங்களுக்காக எதையும் செய்ய ஆயத்தம். 500 கிலோமீட்டர் நடானா நடக்கிறாங்க, மலையில செருப்பெல்லாம் போனா காலெல்லாம் பொத்து போகுது, உருண்டு வராங்க, எதை வேணா செய்யறாங்க, அவங்களுக்கு வழி தெரியல. ஆனா நம்பாலு மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க மாட்டேன், நீ பரலோகம் வர முடியாது. இந்த வீடியோ எல்லா இடத்துக்கும் போட்டோம், எல்லா சபைகளுக்கும் போட்டோம். ஏன்னா நான் சத்தியத்தை நான் சொல்றேன். மனம் திரும்பி பாவ மன்னிப்பிற்கென்று பரிசுத்த பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி நாம் ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தமா வாழணும். அப்பதான் பரலோகம் போக முடியும். ஒருவேளை இன்னும் நான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கல, ஆனா நான் இன்னைக்கு செத்தாலும் ஆண்டு வந்தாலும் பரலோகம் போகணும், இந்த சத்தியத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன். எல்லாரும் கண்ணை மூடுங்க பார்க்கலாம். எல்லாரும் கண்ணை மூடி இருக்கும் போது இந்த சத்தியத்துக்கு என்ன ஒப்பு கொடுக்குறேன்றவங்க யாராவது இருந்தா நான் உங்களுக்காக விசேஷமா ஜெபம் பண்ண போறவங்க கையை உயர்த்தி காண்பிங்க பார்க்கலாம். நல்லா உயர்த்துங்க, நல்லா உயர்த்துங்க, நல்லா உயர்த்துங்க. God bless you, God bless you அம்மா, God bless you, God bless you சகோதரி, God bless you, God bless you சகோதரா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எந்த பின்னணியிலிருந்து நமக்கு ஒரே சபை தான், ஒரே சபை தான். சபை பேர் வேணா வித்தியாசமா இருக்கலாம், கிறிஸ்துவின் சரீரம். நம்ம பரலோகம் போகணும்னா சத்தியத்தை கை கொள்ளணும்.